அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டு Kadher ASM கிச்சனில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ரெசிபி, சட்டுன்னு செய்யக்கூடிய ஈஸியான ஒரு ரெசிபி. அரை மூடி தேங்காய், 2 பல் பூண்டு, 3 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா மல்லி. கருவேப்பிலை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி சேர்க்கலை, நீங்கள் விருப்பப்பட்ட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அரை மூடி தேங்காய்க்கு அதோட பாதி அளவு தான் பொரிகளை சேர்த்துக்கணும். முழு பொரிகளையோட இது போல் உடச்சக்கடலை சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் சேர்க்கும்போது இந்த சட்னியோட டேஸ்ட்டே நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சட்னி ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். தேங்காய் பொரியலை சட்னி.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இந்த சட்னி எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.